கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம Sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம Sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது, எந்த ஜீவனானாலும் முன் வினை பயனை மாற்ற இயலாது என்பதனை விளக்குகின்ற ஒரு எளிய கதை. மயன் என்பவன் அசுரர் தலைவன். முன்பொரு சமயம் போரில் தேவர்கள் அசுரர்களை வென்றனர். அசுரர்கள் சென்று தங்கள் தலைவனான மயனிடம் முறையிட்டனர். அவனும் தன் மாய சக்தியால் தங்கம், வெள்ளி, இரும்பு ஆகியவற்றாலான 3 பட்டணங்களை படைத்து அவர்களிடம் கொடுத்தான். அசுரர்கள் அவற்றில் மறைந்திருந்து திடீரென்று தேவர்களை தாக்கத் துவங்கினர். மூ உலகங்களையும் சற்றும் எதிர்பாராத சமயங்களில் தாக்கி அழிக்கத் தொடங்கிவிட்டார்கள். மிகவும் துன்பமடைந்ததால் மூ உலகங்களின் தலைவர்களும் பரமேஸ்வரனிடம் சரணடைந்து, மகாதேவா, தங்கள் பக்தர்கள் எங்களை மிகவும் வாட்டி வதைக்கின்றார்கள், தயை கூர்ந்து காத்தருளுங்கள் என்று வேண்டினார். பரமேஸ்வரன் அவர்களுக்கு அபயமளித்து தன்னுடைய வில்லான பினாகத்தை எடுத்து முப்புறங்கள் மீதும் அம்பெய்தினார். ஈஸ்வரன் விட்ட அம்பிலிருந்து சூரிய கிரகணங்கள் போல் பல பல பாணங்கள் நெருப்பை கக்கிக்கொண்டு வெளிக்கிளம்பி முப்புறங்களையும் மறைத்தன. முப்புறங்களிலிருந்து பல அசுரர்கள் மயக்கமுற்று பூமியில் விழுந்தனர். மகா மாயாவியான மயன் அவர்களை தூக்கி கொண்டு போய் தான் ஏற்படுத்திய அமுதக்கிணத்தில் போட்டுவிட்டான். அக்கிணற்றில் அமுதம் பட்டதும் அசுரர்கள் உயிர் பெற்றதோடு மட்டுமன்றி வஜ்ரம் போல் பளபளக்கும் உடலையும் பெற்று முன்னிலும் பலசாலிகளாக விளங்கினார். பரமேஸ்வரர் தன் எண்ணம் வெற்றியுறாததைக் கண்டு திகைத்தார். அப்போது ஸ்ரீஹரி அவரிடம் உபாயத்தை கூறினார். ஸ்ரீமன் நாராயணன் பசுவாகவும் பிரம்மதேவர் கன்று குட்டியாகவும் மாறி முப்புறங்களிலிருந்து அமுதக்கிணறுகளில் அமுதம் முழுவதையும் உறிஞ்சி குடித்து விட்டார்கள். அங்கு காவலுக்காக அசுரர்கள் நின்று கொண்டிருந்தவர்கள் இதை கண்டபோது பகவான் அவர்களை மாயையினால் கட்டியிருந்ததால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. மயன் இதைக் கண்டு வருந்தாமல் தன் காவலாளிகளுக்கு தைரியம் கூறினான். தேவரோ அசுரரோ மனிதரோ எந்த ஜீவனானாலும் தன் முன் வினை பயனை மாற்ற இயலாது. நடக்க வேண்டியது நடந்தே தீரும். மனம் வருந்தாதீர், ஆக வேண்டியதை பார்ப்போம் என்றான்.
பகவான் ஹரி ருத்ரருக்காக போர்க்கருவிகள் பலவற்றை உருவாக்கினார். ரதம், தேரோட்டி, குதிரைகள், வில், கவசம், பாணங்கள் அனைத்தையும் ஆக்கித் தந்தார். அனைத்தையும் ஏற்று தயாராகி பரமேஸ்வரன் தேரிலேறி கிளம்பினார். அபிஜித் முகூர்த்தத்தில் நாணேற்றி முப்புறங்களின் மேல் மழை போல் அம்பு தொடுக்க அவை எரிந்து சாம்பலாயின. மூ உலகத்தோறும் வெற்றி முழக்கமிட்டனர். பரமேஸ்வரனுக்கு புரமெரித்தோன் என்ற திருப்பெயர் வழங்கலாயிற்று. அனைவரும் அவரவர் இருப்பிடம் சென்றனர். பகவான் ஸ்ரீஹரியின் திருவிளையாடல்கள் ஒப்பற்றவை, அனைவராலும் புகழப்படுபவை என்றார் நாரதர். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.